Mamata Banerjee Trinamool Congress போன்ற பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஆளுகிற மாநிலங்களிலே இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நேரத்தில் அவசர அவசரமாக மத்தியிலே ஆட்சி நடத்துகிற பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு ஒரு சதியினை இங்கே நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆகவே இந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முழுமையாக எதிர்க்க வேண்டும். முதல் கட்டமாக நீதிமன்றத்தை நாடுவதென்றும் அதனைத் தொடர்ந்து இதை மக்கள் இயக்கமாகவும் மக்கள் மத்தியிலே எஸ்ஐஆர் என்பது என்ன என்பதே பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது.
இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது முதல் தரம் நடக்குதா? இதுவரை பத்து முறை நடந்திருக்கிறது. கடைசியா ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது. அதுக்கப்புறம் நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி, மீதி முப்பத்தி ஏழு தொகுதி ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்தது. ஸோ பீரியாடிக்கலா நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பன்னெண்டு மாநிலத்துக்கு சேர்த்து சொல்லியிருக்கார். அதுக்கு ப்ரொசீஜர் அறிவிச்சிருக்கார். நீங்க உங்க கட்சிக்கு பிஎல்ஏ டூ திமுகக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ காங்கிரஸுக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ சூனா வெங்கடேசன் அவரோட கட்சி பேர் என்ன? கம்யூனிஸ்ட். அதுக்கு இருக்கா பிஎல்ஏ டூ? அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? உங்களை ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லுங்க. என்ன அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரண்டா இந்த இஷ்யூவை அணுகுது. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி பாடி. நீங்க கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும் பொழுது வந்து நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம்னு சொல்லி அபிடவிட் கொடுத்து தான் திமுக ரெகக்னிஷனே வாங்கியிருக்கீங்க. அதை மீறுவீர்களே ஆனால் உங்க registration will be in danger. புரிஞ்சு முதலமைச்சர் பேச. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொடர்கதையாகி போயிருக்கிறது. தேசிய அளவிலான புள்ளி விவரம் என்ன சொல்லுது? தமிழ்நாட்டுல ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறாள் அப்படின்னு புள்ளி விவரங்கள் இருக்கு. அதுலயும் ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள் அப்படின்னு புள்ளி விவரங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு சம்பவம் நடந்த உடனே போலீஸ் பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா ரியாக்ட் பண்றது பழக்கமா இருக்கு. நாம பார்த்தோம், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒருத்தர் தான் இருந்தார்னு சொன்னாங்க. இப்ப அதே கோர்ட்லயும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து தமிழகத்தில் நடக்கின்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அதனாலதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க இவங்க ரெண்டு பேரை என்கவுண்டர் பண்ணியிருந்தாலும் it is not end of the case. அதனால சிபிஐ வசம் அது ஒப்படைச்சிருக்கு. அது மாதிரியா அஜித் குமார் திருப்புவனத்துல கொலை கேஸ்ல அரசாங்கமே முன் வந்து தானே சிபிஐக்கு ஒப்படைச்சிங்க. இதையும் அரசாங்கமே ஒப்படைக்கிறது என்ன தடுக்குது உங்களை? ஏன்னு சொன்னா இந்த வழக்குல காவல்துறையின் அறிக்கை முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. முதல்ல போலீஸ் ரிப்போர்ட் என்ன சொன்னாங்க? எங்களுக்கு மூணு மணிக்கு தகவல் வந்தது அந்த ஆண் நண்பரிடம் இருந்து அப்படின்னு. ஆனா கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு? எங்களுக்கு பதினொன்னு இருபதுக்கு தகவல் வந்தது, நாங்க உடனே பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டோம்னு. எத்தனை பேர் போனான்னு சொல்லிருக்காங்க? நூறு பேர். ஆனா ஏன் அந்த பெண்ணை உங்களால அங்க லொக்கேட் பண்ண முடியல? அதனால ஹோல் இஷ்யூ is Messi. ஆகவே காவல்துறையினுடைய அறிக்கைகள் நம்பிக்கை தர்ற மாதிரி இல்லை. அதோட மட்டும் இல்லாம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பெண் வன்கொடுமையா? ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வரும்பொழுது ஆண்டுக்கே ரெண்டாயிரமா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது ஆண்டு ஒரு ஆண்டுக்கு பெண்களுக்கு எதிரான வன் சம் முறை சம்பவங்கள் ரெண்டாயிரமா இருந்தது. இப்போ it has crossed nine thousand. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வன்கொடுமையும் நடந்துட்டு இருக்கு. ஆகவே பெட்டர் நாலு மாசத்துல போத்தான் போறாரு வீட்டுக்கு ஸ்டாலின். அது இப்பவே ராஜினாமா பண்ணிட்டு போனா கொஞ்சம் கௌரவமா இருக்கும் அப்படின்னு கேட்டு.
எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் கையில் கிடைக்காதவர்கள் தான் அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையில் எடுத்துட்டு இப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார், ஹரியானா தேர்தல்ல தம் நான் என்ன சொல்றேன், என்னைக்குமே புள்ளி விவரங்கள் பேசும்.
பாஜக இதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு.
தமிழ்நாட்டுல இந்த நான்கு ஆண்டு நான்கரை ஆண்டு ஸ்டாலின் அரசாங்கத்துல ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் நடந்திருக்கு. லாக்அப் டெத்து இருபத்தி நாலு திருபுவனத்தில் நடந்தது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஆண்டுக்கு ரெண்டாயிரமா இருந்தது, இன்னைக்கு ஒன்பதாயிரமா மாறி இருக்கு. இதெல்லாம் முதல்வருக்கு மண்டேல ஏறலைன்னா நாம என்ன பண்ண முடியும்?
சார், இந்த விவகாரத்துல திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து கண்டிக்காம அதை ஆதரிக்கும் வகையில பேசியிருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
வெட்கக்கேடானது.
வெட்கக்கேடானது. ஏன்னா ஏதோ நாலு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையிறதுங்கிறது நல்லா இருக்கா? நல்லா.
பாஜக கட்சி வந்து வாக்காளர்களுடைய தீர்ப்பை வந்து திருடுகிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல்வர் பேசியிருக்கிறார்.
நான் என்ன சொல்றேன், முதல்வரா இருக்கிறவர் கொஞ்சம் நிதானமா பேசணும், சரியான வார்த்தை பிரயோகிக்கணும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது முதல் தரம் நடக்குதா? இதுவரை பத்து முறை நடந்திருக்கிறது. கடைசியா ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது. அதுக்கப்புறம் நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி, மீதி முப்பத்தி ஏழு தொகுதி ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்தது. ஸோ பீரியாடிக்கலா நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பன்னெண்டு மாநிலத்துக்கு சேர்த்து சொல்லியிருக்கார். அதுக்கு ப்ரொசீஜர் அறிவிச்சிருக்கார். நீங்க உங்க கட்சிக்கு பிஎல்ஏ டூ திமுகக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ காங்கிரஸுக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ சூனா வெங்கடேசன் அவரோட கட்சி பேர் என்ன? கம்யூனிஸ்ட். அதுக்கு இருக்கா பிஎல்ஏ டூ? அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? உங்களை ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லுங்க. என்ன அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரண்டா இந்த இஷ்யூவை அணுகுது. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி பாடி. நீங்க கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும் பொழுது வந்து நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம்னு சொல்லி அபிடவிட் கொடுத்து தான் திமுக ரெகக்னிஷனே வாங்கியிருக்கீங்க. அதை மீறுவீர்களே ஆனால் உங்க registration will be in danger. புரிஞ்சு முதலமைச்சர் பேசட்டும்.
இப்ப எஸ்ஐஆர் கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிச்சிருக்குது, அடுத்த வாரம் பண்றாங்க.
சார்
நான் என்ன சொல்றேன், வீணா போறதுக்குன்னு முடிவெடுத்துட்டா who can prevent? நானே ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா? இது எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறத நான் இப்ப சொன்னேன். அதாவது இந்த மதுரையில விசிகா கூட்டம் போட்டு மாண்புமிகு பாரத பிரதமரோட வெஹிக்கிளை அட்டாக் பண்ணுமேன்னு பேசியிருக்கான். மதுரை காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் அந்த நபர் இன்னும் கைது பண்ணல? விடுதலை சிறுத்தை கட்சிங்கிறது சட்டவிரோத அமைப்பு அப்படின்னு தெரியுதா? ஏன்னா பிரதமரோட வண்டியை தாக்கவேன்னு சொல்ற மாதிரி சட்டவிரோதம் தானே. அதனால சொல்றேன், இதை நீங்களும் புரிஞ்சு கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போவீங்க.
சார் சார் இந்தியாவிலே சுகாதாரமற்ற மாநகரமா வந்து மதுரை அறிவிச்சிருக்கு. தமிழக தமிழக அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியா இருந்தப்ப கூட என்னோட தொகுதி வந்து நல்லா இதா இருந்துச்சு, இந்த பிரச்சனையில் சரி செய்யப்பட்டுச்சு.
அது உண்மைதான்.
ஆனா ஆளும் கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி
அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது நல்லா இருந்ததுன்னு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லி இருக்கார். அது ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கின்ற சர்டிபிகேட். நன்றி.
சார.
திமுகவுக்கு பயம் சொல்றீங்களா? எதனால அதை சொல்றீங்க?
இல்ல, நீங்க அந்த மா சுப்பிரமணிய ஃப்ரெண்டா அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன், ஏன்னா மா சுப்பிரமணியத்தோட படம் நிறைய பார்த்திருக்கேன் நான். என்ன அவரோட ஃப்ரெண்டு, அவரை பத்தி சொன்னப்ப அது அந்த அவர் சொல்றாரு, இன்னொரு சார் இருக்கார் அவர்கிட்ட பேசின்னு கொடுக்கிறார் போனை. அப்போ வந்து இல்ல அந்த சாரெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ S I R special intensive revision, எஸ்ஐஆர்ன உடனே அவருக்கு அஸ்தியில ஜுரம் முதலமைச்சருக்கு, அதனால இருக்கிறார்.
பாஜகவின் கிளை அமைப்பாக அதிமுக செயல்படுகிறது அப்படின்னு இன்னைக்கு தனியரசு திமுக சேர்ந்த உடனே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
தனியரசா
ஆமா,
யார் இப்ப நம்ம இவர்தானே பிஹெச் பாண்டியன்.
கொங்கு.
யோ நீங்க ஊ தனியரசு. நீங்க நான் என்ன சொல்றேன், திமுகக்கு போனா அடிமை சாசனம் முத கைழுத்து போட்டுட்டு தான் உள்ள போகணும்னு. அதனால என்ன அதை பத்தி நாம ஜாஸ்தி கவலைப்பட வேணாம்.